தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலியுறுத்தியும் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டை கண்டித்தும் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தயானந்திடம் கேட்கலாம். தயானந்த், துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து சென்னையில நடைபெற்று வரும் போராட்டத்தை பத்தி சொல்லுங்க.
அதாவது நேற்று தூத்துக்குடியில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பன்னெண்டுக்கும் பன்னெண்டு பேர் வந்து பலியாகினர். இந்த துப்பாக்கி, அதாவது காவல்துறையினர் காட்டுமிராண்டித்தனமான இந்த துப்பாக்கி சூட்டை கண்டித்து இந்த போராட்டம் நடத்துவதாக சிபிஎம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை சரியாக பத்து பத்து முப்பது மணி அளவில் சிபிஎம் சார்பில் சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு சிபிஎம் மத்திய குழு உறுப்பினர் பி சம்பத் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். அதாவது இந்த போராட்டத்தில் முக்கிய வலியுறுத்தலாக, அதாவது எடப்பாடி அவர்கள் முக்கியமாக இந்த அனைத்து செயல்களுக்கும், வன்முறை செயல்களுக்கும் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த இறந்தவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அளவில் நிவாரணம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தில், தூத்துக்குடி போராட்டத்தில் காயம்பட்டவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதோடு இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் வள்ளுவர் கோட்டம் சாலையில் அமர்ந்ததால் இந்த வள்ளுவர் கோட்டம் மட்டுமில்லாமல் டி நகர் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக கிட்டத்தட்ட பல்வேறு வாகனங்கள் தேங்கி இருக்கும் நிலைமை ஏற்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் அந்த பகுதிக்கு வந்து அவர்களை அப்புறப்படுத்தி கைது செய்து அழைத்துச் சென்றுள்ளனர். கீர்த்தனா,
தயானந்த், இதனைத் தொடர்ந்து வேறு ஏதேனும் அரசியல் கட்சி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனரா?
கண்டிப்பாக, அதாவது நேற்று இந்த தூத்துக்குடி சம்பவம் நடைபெற்ற பின்னரே இங்கு அங்கங்கு இயக்கங்கள் போராட்டத்தில் நடைபெற்று வருகின்றனர். இன்று காலை சென்னை முதல் பல்வேறு பகுதிகளில், அதாவது புரட்சிகர இளைஞர் முன்னணி மட்டுமில்லாமல் இந்திய மாணவர் முன்னணி உள்ளிட்ட பல்வேறு தமிழர் இயக்கங்களும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் சரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நடத்த நடைபெற்ற வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டத்தை பார்த்தோம். அடுத்து தொடர்ந்து இது போன்ற, அதாவது பாரிமுனையில் போராட்டம், இது போன்ற பல்வேறு இடங்களில் கோட்டையை முற்றுகையிடும் போராட்டமும் நடைபெற்று வருகிறது. ஆக இந்த இந்த போராட்டத்திற்கு முக்கிய நோக்கமே இந்த போர் ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு தமிழக அரசுதான் காரணம், அதனை பொறுப்பேற்று முதல்வர் பதவி விலக வேண்டும் என்பதுதான். அதே நேரத்தில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் போன்ற ஒரு வன்முறை சம்பவத்தை நடத்திய காவல்துறை மீது, காவல்துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பல்வேறு போராட்டங்களின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. கீர்த்தனா.